அனைவருக்கும் வணக்கம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திமுக கரூர்ல ஒரு முப்பெரும் விழா அப்படிங்கிறத நடத்திருந்தாங்க. எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன் அப்படின்னா அந்த முப்பெரும் விழாவுக்கும் கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்துல நாற்பத்தோரு பேர் உயிரிழந்து போனாங்கல்ல, அதுக்கும் ஒரு பெரிய தொடர்பு அப்படிங்கிறது உண்டு. சோ அதை பத்தி சில விஷயங்கள் பேசிட்டு இப்ப திமுக வந்து நவம்பர் எட்டாம் தேதி நாளைக்கு திரும்ப ஒரு முப்பெரும் விழா அப்படிங்கிறத இங்க சென்னை வள்ளுவர் கோட்டத்துல நடத்துறாங்க. அதை பத்தி நம்ம பேசுவோம். ஃபர்ஸ்ட் இந்த கரூர்ல நடந்த இந்த முப்பெரும் விழா இருக்குல்ல, அதை எடுத்து நடத்துனது அப்படின்னா செந்தில் பாலாஜி. சொல்ல போனா அந்த விழாவை கரூர்ல திட்டமிட திட்டமிடப்பட்டதுக்கு காரணமே வந்து செந்தில் பாலாஜி வந்து மக்கள் மத்தியில பேச்சாகணும், ரொம்ப நாளா அமைச்சரா இல்லாதனால அமைதியா இருக்காரு, சோ அவருக்கு ஏதாவது வேலை கொடுப்போம் அப்படிங்கிற அடிப்படையில தான் கரூர்ல அந்த முப்பெரும் விழாவையே நடத்துனாங்க. இது போக செந்தில் பாலாஜி வந்து தன்னுடைய செல்வாக்கை காமிக்கணும்ல, மக்கள்கிட்ட காமிக்கணும். இது போக கட்சியிலே இருக்கக்கூடிய மத்த அமைச்சர்கள் இருப்பாங்க, என்னப்பா செந்தில் பாலாஜி முக்கியத்துவம் கொடுத்துட்டே இருக்கீங்க, அவர் டம்மியா தானே இருக்காரு அப்படின்னு மத்த அமைச்சர்கள் வந்து கேலி பேசுவாங்க, கிண்டல் பேசுவாங்கல்ல. சோ அதுக்கு செந்தில் பாலாஜி வந்து தன்னுடைய பிரசன்ஸை காமிக்கணும், தன்னுடைய செல்வாக்கை காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த முப்பெரும் விழா அப்படிங்கிறது கரூர்ல நடத்தப்பட்டது. அதே மாதிரி செந்தில் பாலாஜி கிட்ட வந்து ஒரு விஷயத்தை கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவர் எப்படி செய்வார் அப்படின்னு நமக்கு அவர் அதிமுகவுல இருந்த காலகட்டத்தில இருந்தே தெரியும். சோ அதே மாதிரி பெரிய அளவுக்கு விளம்பரம் செஞ்சு இன்ஸ்டா இன்ஃபுளுசர்ஸ்க்குலாம் பணம் கொடுத்து, யூடியூபர்ஸுக்கெல்லாம் பணம் கொடுத்து இத மாதிரி ஒரு விழா நடக்குது அப்படிங்கிறது எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக பல வேலை அப்படிங்கிறத செஞ்சாரு. எந்த அளவுக்கு அப்படின்னா அங்க அந்த விழா நடக்கிற இடத்த உள்ள ஒரு லட்சம் பேர் உட்காந்துருக்காங்க அப்படின்னா வெளியில பாக்குறதுக்கு ஆர்வமா வந்து வெளியில ஒரு லட்சம் பேர் நிக்கிறாங்க, அவங்களுக்கு இடம் கிடைக்கல, அந்த அளவுக்கு கூட்டம் கூடிடுச்சு அப்படின்லாம் செந்தில் பாலாஜி விளம்பரம் அப்படிங்கிறத செஞ்சாரு. ஆனா உண்மை என்ன அப்படின்னு மக்களுக்கு தெரியும். அங்க போடப்பட்டிருந்த நாற்காலிகள்ல எவ்வளவு நாற்காலிகள் வந்து காலி நாற்காலியா இருந்தது அப்படிங்கிற விஷயம் மக்களுக்கு தெரியும். அதுக்கும் இந்த கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்துக்கும் ஏதோ தொடர்பு இருக்குன்னு சொன்னியப்பா அப்படின்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களுக்காக சொல்றேன். என்ன அப்படின்னா செந்தில் பாலாஜி வந்து தன்னுடைய கெத்தை காமிக்கிறதுக்காக, தன்னுடைய கரூர்ல தன்னுடைய பலத்தை காமிக்கணும், செல்வாக்க காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப பிரம்மாண்டமா அந்த கூட்டத்தை நடத்தி காமிச்சாரு, நிறைய விளம்பரம்லாம் பண்ணாரு. சோ அந்த டைம்ல தான் தமிழக வெற்றி கழகம் என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு கரூர்ல ஷெட்யூல் பண்ணப்பட்டிருந்தது அப்படிங்கிறது நவம்பர் மந்த் தான். இந்த மந்த் தான் வந்து அங்க கூட்டம் போடுறதா அவங்க ஷெட்யூல் பண்ணியிருந்தாங்க. பட் திமுக தரப்புல இருந்து செந்தில் பாலாஜி வந்து அவருடைய செல்வாக்க காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அங்க ஒரு கூட்டம் போட்டார்ல. சோ தமிழக வெற்றி கழகம் என்ன பண்றாங்க அப்படின்னா, நீங்க உங்க செல்வாக்க காமிக்கிறீங்களா, நாங்க எங்களுடைய செல்வாக்க காமிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளான் அப்படிங்கிறத மாத்தி உடனடியா செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி கரூர்ல இது மாதிரி கூட்டம் அப்படிங்கிறத அறிவிக்கிறாங்க. அதே மாதிரி செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி நெருங்க நெருங்க அந்த சனிக்கிழமை வர வர கண்டிப்பா செந்தில் பாலாஜிக்கு ஒரு பயம் அப்படிங்கிறது மனசுல இருந்திருக்கும். என்ன அப்படின்னா நம்மளை விட அதிகமா விஜய் கட்சி தொடங்கி ரெண்டு வருஷம் ஆகல இன்னும் முழுசா. நாம எத்தனை வருஷமா இந்த கரூர்ல நாம தான் டான் டான்னு சொல்லிட்டு இருக்கோம். பட் நம்மளை விட விஜய் வந்து அதிகமா கூட்டம் கூட்டி காமிச்சிட்டார் அப்படின்னா நம்மளுடைய பேரு அடிபட்டு போயிடுமே அப்படிங்கிற அந்த அச்சம், நம்மளை எதிர்த்து இப்ப வந்து ஒரு அரசியல்வாதி பண்றாரு அப்படிங்கிற அந்த ஈகோ எல்லாமே செந்தில் பாலாஜிக்கு இருந்திருக்கும். செந்தில் பாலாஜியோட அந்த கோபம், அந்த ஈகோ அவர் இந்த கரூர் கூட்ட நெரிசல் அந்த கூட்டத்துல வந்து ஒரு சதி வேலையை செய்ய அவரை தூண்டி இருக்கலாம் அப்படிங்கிற அடிப்படையிலையும் அந்த விஷயம் பேசப்பட்டது. சோ அந்த முப்பெரும் விழா நடக்குது, அதை போட்டியா அதுக்கு போட்டியா தமிழக வெற்றி கழகம் அங்க இன்னும் ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டி காமிக்கிறாங்க. சோ அங்க ஒரு ஈகோ கிளாஷ் ஆகி இந்த சதி வேலை நடந்து இவ்வளவு பெரிய துயர சம்பவம் நடந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இந்த முப்பெரும் விழாவுக்கு பின்னாடி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சோ அங்க அந்த முப்பெரும் விழா நடத்தப்பட்டது செந்தில் பாலாஜி தன்னுடைய செல்வாக்கு வந்து திரும்ப எல்லாருக்கும் காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நடத்துனாங்க. பட் நாளைக்கு நவம்பர் எட்டாம் தேதி வள்ளுவர் கோட்டத்துல எதுக்காக நடத்துறாங்க அப்படின்னா, எழுபத்தி அஞ்சு வருஷமா தமிழ்நாட்டை பாதுகாத்து எல்லாம் அந்த மக்களுக்கு செஞ்சுட்டு இருக்குது திமுக தான் அப்படிங்கிறத மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த முப்பெரும் விழா நடத்துறாங்க. இதுக்கு பேர் என்ன தெரியுமா வச்சிருக்காங்க? அறிவுசார் திருவிழா அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க இந்த முப்பெரும் விழாவுக்கு. எதுக்காக அப்படின்னா, திமுக தொடங்கப்பட்டு எழுபத்தஞ்சு ஆண்டு காலம் போன வருஷமே வந்துடுச்சு. பட் இவங்க அப்பப்ப நினைக்கிறப்பெல்லாம் அது சம்பந்தமா விழா அப்படிங்கிறத எடுத்துட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில நாளைக்கு நவம்பர் எட்டாம் தேதி திமுக எழுபத்தி அஞ்சு அறிவுசார் திருவிழா அப்படிங்கிற முப்பெரும் விழாவை நடத்துறாங்க. அதுல வந்து காலங்களின் நிறம் கருப்பு சிவப்பு, அதாவது காலத்தோட நிறமே கருப்பு சிவப்பு தானா, அவங்க கட்சி கொடி தானா. சோ அப்படி ஒரு புத்தக வெளியீட்டு விழா நடத்துறாங்க. இது போக இருவர்ண கொடியின் வயது எழுபத்தி அஞ்சு, திமுகவோட வயது எழுபத்தி அஞ்சு ஆயிடுச்சா, எழுபத்தி ஆறுல போயிட்டு இருக்காங்களா. சோ அத ஒரு விழாவா நடத்துறாங்க. இது போக முற்போக்கு புத்தக கண்காட்சி, அதாவது புத்தகம்னாவே முற்போக்கு தான், பட் இவங்க தானே எப்பொழுதும் அவங்க தான் முற்போக்குக்கான சொந்தக்காரங்கன்னு சொல்லியிருப்பாங்க. சோ இந்த மூணு விழாவையும் இணைச்சு நாளைக்கு முப்பெரும் விழா அப்படிங்கிறத நடத்துறாங்க. இதுல இந்த திமுக எழுபத்தி அஞ்சு இந்த விஷயத்துல இவங்க சொல்ல வரக்கூடிய ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, இந்த எழுபத்தஞ்சு வருஷமா தமிழ்நாட்டை இவங்க தான் கட்டி காப்பாத்திட்டு இருக்காங்க, இவங்க தான் தமிழர்களுக்கு நல்லது செஞ்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் சொல்ல போறாங்க. நீங்களே மனசார யோசிச்சு பாருங்க, திமுக இந்த எழுபத்தஞ்சு ஆண்டுல தமிழ்நாட்டுல செஞ்சது சாதனையா வேதனையா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டா நீங்க என்ன பதில் சொல்லுவீங்க? என்ன கேட்டா நான் உங்களுக்கு தெரியும், நான் சோதனை அப்படிங்கிறத தான் சொல்லுவேன். அதுல முதற்கட்டமா நான் மனசு வலிச்சு சொல்லக்கூடிய சோதனை என்ன அப்படின்னா, திமுக எழுபத்தஞ்சு ஆண்டு காலமா தமிழ்நாட்டுல செஞ்ச மிகப்பெரிய சோதனை அப்படின்னா, இங்க ஒரு தமிழர் ஆட்சிக்கு வர முடியாம வர விடாம தடுத்ததுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு சோதனை. ஏன் அப்படின்னா, காமராஜர் அவர்களுக்கு அப்புறம் ஒரு தமிழர் இங்க வந்து அரியணையில வந்திருந்தா ஆட்சி பிடிச்சிருந்தாங்க அப்படின்னா நாம இன்னைக்கு வந்து இவங்களை பத்தி பேசிட்டு இருக்கவே தேவையில்லை. இவங்க இது எங்கேயோ ஒரு ஓரம் ஓரம் கட்டப்பட்டிருப்பாங்க. பட் யாரையும் வர விடாம இவங்க தான் தமிழர்களுக்கான நலன் செய்வாங்க, இங்க தமிழர்களுக்கு அறிவே கிடையாது, அவங்க ஆட்சிக்கு வந்தா அவங்களை அவங்களுக்கு பாதுகாத்துக்க தெரியாது, சோ நாங்க பாதுகாக்கிறோம், திராவிடர்கள் நாங்க பாதுகாக்கிறோம் அப்படி அப்படின்னு சொல்லியே தமிழர்களை இங்க அந்த ஆட்சி அதிகாரத்துக்கு வரவிடாம தடுத்துக்கிட்டே இருந்தாங்க பாருங்க. அதுதான் இருக்கக்கூடியதுலேயே மிகப்பெரிய சோதனை. அந்த ஒரு விஷயத்த தமிழர்கள் உடைச்சு எரிஞ்சிட்டு முன்னாடியே ஆட்சி அதிகாரத்துக்கு வந்திருந்தாங்க அப்படின்னா இந்நேரம் இந்த திமுக, இந்த உதயநிதி, இந்த ஸ்டாலின், இந்த பேச்சு, இந்த பேரை கூட நம்ம கேள்விப்பட்டிருக்க வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது இருந்திருக்காது. இந்த விஷயத்துல தமிழர்கள் தோத்து போயிட்டோமா? இந்த எழுபத்தஞ்சு ஆண்டுகால திமுக அரசியல்ல இந்த விஷயத்துல தமிழர்கள் தோத்து போயிட்டோமா அப்படின்னா தோத்து தான் போயிட்டோம். சோ அதோட பின்விளைவாதான் இன்னும் கஷ்டங்கள் அப்படிங்கிறத திரும்ப திரும்ப அனுபவிச்சுக்கிட்டே இருக்கோம். இப்ப கூட நாலு நாளைக்கு முன்னாடி தமிழ்நாட்டு மீனவர்கள் முப்பத்தஞ்சு பேரை இலங்கை கடற்படையினர் வந்து கைது செஞ்சு கூட்டிட்டு போறாங்க. இப்பவும் திமுக என்ன சொல்லும் அப்படின்னா மத்திய அரசு வந்து அழுத்தம் கொடுத்து அவங்களை விடுதலை செய்ய சொல்லணும், இலங்கைகிட்ட பேசணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இதுக்காகவா இத்தனை வருஷமா எழுபத்தஞ்சு வருஷமா இதுக்காகவா கட்சி நடத்துறீங்க, இதுக்காகவா உங்ககிட்ட ஆட்சி அதிகாரத்தை கொடுத்துட்டு இந்த தமிழக மக்கள் நீங்க ஏதாவது பண்ணிடுங்க அப்படின்னு நம்பிட்டு இருக்காங்க. இன்னும் எழுபத்தஞ்சு வருஷமா கட்சி வச்சிருக்கேன் அப்படின்னு பெருமை பீத்துறீங்க. ஆனா இன்னும் ஒரு மீனவர்கள் இத மாதிரி சுடப்படுறதையும் அவங்க வந்து தாக்கப்படுறதையும் தடுத்து நிறுத்த முடியல அப்படின்னா அப்புறம் எழுபத்தஞ்சு வருஷமா தமிழ்நாட்டுல கட்சி நடத்தி என்னத்தை பண்ணீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இயல்பா எல்லாருக்கும் வரும்ல. எனக்கு இல்ல, பொதுவா மக்களுக்கே வரும்ல. எழுபத்தஞ்சு வருஷம் ஆச்சு அப்படின்னு சொல்லி முப்பது விழா நடத்துறீங்க, அதுக்கு மூணு நாளைக்கு முன்னாடி முப்பத்தஞ்சு மீனவர்கள் வந்து இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்படுறாங்கல்ல, அதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? முக்கியமா இதுக்கு காரணம் நீங்க தான். கச்சத்தீவு அப்படிங்கிற ஒரு விஷயம் இங்க வந்து தமிழ்நாட்டு கூட இந்தியா கூட இணைஞ்சிருந்தது அப்படின்னா இத மாதிரி ஒரு பிரச்சனையுமே வந்திருக்காது. பல ஆயிரம் கணக்கான மீனவர்கள் வந்து சுட்டு கொல்லப்பட்டிருக்க மாட்டாங்க. பல லட்சக்கணக்கான படகுகள் வந்து இலங்கை கடற்படையால் சுட்டு சேதப்படுத்தப்பட்டிருக்காது. இத மாதிரி ஒரு இஷ்யூ அப்படிங்கிறது தமிழ்நாட்டுக்கு இல்லாம போயிருக்கும். இந்த கச்சத்தீவை நீங்க அப்பவே தன்னுடைய உரிமை அப்படின்னு நினைச்சு இது தமிழர்களுக்கான உரிமை, இதை விட்டு கொடுத்தா தமிழர்கள் பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல கருணாநிதிக்கு இருந்திருந்தது அப்படின்னா இப்போ இந்த இலங்கைக்கும் நமக்குமான இந்த மீனவர்கள் பிரச்சனை அப்படிங்கிறது இருந்திருக்காது. அப்போ யாரோ இங்க எழுதி கொடுக்குறாங்க, நமக்கு என்ன, நமக்கு இதுல அரசியல் லாபம் சம்பாதிக்க முடியுமா, மத்திய அரசை எதிர்த்துக்கிட்டா நாம இங்க ஏதாவது பிரச்சனையை எதிர்கொள்ள வேண்டி வருமா அப்படிங்கிறதுனால அரசியல் லாப கணக்கு போட்டு மட்டுமே கருணாநிதி தன்னுடைய வாழ்கால வாழ்நாள ஓட்டிட்டு போனாரு. சோ அதை இப்ப ஸ்டாலினும் கடைபிடிக்கிறாரு, உதயநிதியும் அதை தான் கடைபிடிப்பாரு. கருணாநிதி இந்த விஷயத்துல சொல்ல எப்பொழுதும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நாங்க மத்திய அரசு வந்து இந்திரா காந்தி வந்து இருந்தாங்க, பிரைம் மினிஸ்டரா இருந்தாங்க, அவங்கள்ட்ட அழுத்தம் கொடுத்தோம், பேசணும், பட் அவங்க ஆனா நாங்க சொல்றதை கேட்கல, ஆனா எங்களால என்ன பண்ண முடியும் அப்படின்னு தான் எப்பொழுதுமே திமுக வந்து அந்த சோக பாட்டு அப்படிங்கிறத பாடிப்பாங்க. கச்சத்தீவு பிரச்சனை வந்தது அப்படின்னாவே நாங்க முயற்சி பண்ணோங்க, முடியல அப்படிங்கிற அந்த சோக பாட்டை தான் பாடுவாங்க. சோ அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல ஸ்டாலின் அவர்கள் இப்ப கூட சொல்றாருல, மிசாவுல நான் கைது செய்யப்பட்டேன், மிசாவுல நான் கைது செய்யப்பட்டேன், அது என்ன அவ்வளவு சித்திரவதைப்படுத்துறாங்க, நான் புதுசா கல்யாணம் ஆயிருந்தது, ஆனா அந்த நேரத்துல கூட ஜெயில இருந்தேன் அப்படின்னு இப்போ ஸ்டாலின் அவர்கள் சொல்லிக்கிறாங்கல்ல. அந்த கைது செஞ்சது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சிக்காரங்க தான் செஞ்சாங்க. கச்சத்தீவு அங்க தூக்கி கொடுத்ததும் காங்கிரஸ் கட்சி தான் கொடுத்தது.
ஸ்டாலினை கைது செஞ்சதும் இந்த காங்கிரஸ் கட்சி தான் பண்ணாங்க. ஆனா அந்த காங்கிரஸ் கட்சி கூட தான் நீங்க நெருக்கமா வச்சுட்டு கூட்டணி வச்சுக்கிட்டு இங்க தமிழர்களுடைய நலம் காப்போம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப எழுபத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு பெருமை பேசுறீங்க. சரி, இடையில காங்கிரஸ் கட்சி கூட கைதை மறந்தீங்க, கட்சித்தீவு பிரச்சனையை மறந்தீங்க, தமிழர்கள் பிரச்சனையை மறந்தீங்க, கூட்டணி அப்படிங்கறத வச்சீங்க. ஆனா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இனப்படுகொலை அப்படிங்கிறது நடந்தது இல்ல. அதை நடத்துனது தமிழர்களுக்கு எதிராக அதை நடத்துனது காங்கிரஸ் அப்படிங்கிறது உலகம் அறிந்த ஒரு உண்மை இல்ல. வழக்கு நடக்கலாம், என்ன வேணாலும் ஆர்குமெண்ட் போலாம், பட் எல்லாருடைய மனசாட்சிக்கும் தெரியும்ல அதை நடத்துனது யாரு, பழி வாங்கினது யாரு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும்ல. காமராஜர் அவர்கள் ஒரு பச்சை தமிழர், ஒன்பது வருஷம் தான் தமிழ்நாட்டை ஆட்சி பண்ணாங்க. இன்னைக்கு தமிழ்நாடு இப்படி இருக்கு அப்படின்னா முழுக்க முழுக்க காரணம் காமராஜர் அவர்கள் தான். பட் இங்க காங்கிரஸ் வந்து தோல்வியை தழுவி தேஞ்சி தேஞ்சி இந்த கழுதை தேஞ்சி கட்டெரும்பாச்சு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதை மாதிரி காங்கிரஸ் இங்க ஆயிட்டதுனால காமராஜர் அவர்களுடைய பெருமையை இங்க எடுத்து பேசுறதுக்கோ இங்க கருணாநிதிக்கு பெரியாருக்கு குடிக்கக்கூடிய அந்த முக்கியத்துவத்தை கொடுக்கறதுக்கு இங்க கட்சி இல்லாததுனால நீங்க ஆட்டம் அப்படிங்கிறத போட்டுக்கிறீங்க. காமராஜர் அவர்கள் ஒன்பது வருஷம் அந்த தமிழ்நாட்டுக்கு செஞ்ச விஷயத்த நீங்க இத்தனை வருஷமா ஆட்சியில இருக்கீங்க, இத்தனை வருஷமா கட்சி நடத்துறேன் அப்படின்னு சொல்றீங்கல்ல, அதுல ஒரு பர்சன்ட் இந்த திமுக தமிழர்களுக்காகவும் தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் செஞ்சிருக்கோம் அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா? திமுக அவங்களுடைய இத்தனை ஆண்டுகால அரசியல் பயணத்துல தமிழர்களுக்கு செஞ்ச விஷயம் என்ன அப்படின்னா, அவங்களுடைய அரசியல் லாப கணக்குக்காக தமிழர்களை கொன்று குவிச்சது, தமிழர்களுக்கு துரோகம் செஞ்சது, அவங்களுடைய குடும்ப வளர்ச்சிக்காக தமிழ்நாட்டை சுரண்டி பொழைச்சது அப்படிங்கிறத தாண்டி இங்க வேற எதையுமே செய்யல. ஆனா நீங்க தான் தமிழர்களுக்கான ஒரிஜினல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. சில நேரங்கள்ல ஒரிஜினலை விட போலி அப்படிங்கிறது நல்லா மின்னும். அப்படி உங்க காலம் அப்படிங்கிறது இவ்வளவு நாள் மின்னிட்டு இருந்ததுனால நீங்க தான் தமிழர்களுக்கான எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனா அந்த போலி கொஞ்சம் காலம் தான் மின்னும். அந்த காலம் அப்படிங்கிறது இந்த எழுபத்தி அஞ்சோட உங்களுடைய காலம் அப்படிங்கிறது முடிஞ்சு போச்சு. இனிமே ஒரிஜினல் ஒரிஜினல் தமிழர்களும் தமிழ்நாட்டை ஆள்வதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உருவாயிடுச்சு. இருபத்தி ஆறுல அது நடப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகமாயிருக்கு. சோ எழுபத்தஞ்சு ஆண்டோட திமுகவுக்கு டாட்டா சொல்ல வேண்டிய நேரம் அப்படிங்கிறது தமிழர்களுக்கு வந்துடுச்சு. இந்த எழுபத்தஞ்சு ஆண்டுகால அரசியல்ல திமுக செஞ்ச ஒரு மிகப்பெரிய சாதனை அப்படின்னா ஃபர்ஸ்ட் எது சொல்லுவோம் அப்படின்னா, விஞ்ஞான ஊழல் செய்யறதுல இந்தியாவிலே தலை சிறந்த கட்சி அப்படிங்கிற பேரை வாங்கினதுதான் திமுக செஞ்ச பெரிய சாதனை. இரண்டாவதா ஏதாவது சொல்லணும் அப்படின்னா அவங்களுடைய குடும்பம் சம்பாதிச்சது இருக்குல்ல, எந்த கட்சி நபர்களும் கட்சியில இருக்கக்கூடிய குடும்ப நபர்களும் சம்பாதிக்காத அளவுக்கு திமுகவுல திமுக குடும்ப உறுப்பினர்கள் சம்பாதிச்சது, அதாவது கருணாநிதி குடும்ப உறுப்பினர்கள் சம்பாதிச்சது அப்படிங்கிறது அதிகம். இந்த பேர் தான் திமுக ஒரு சாதனையா தமிழ்நாட்டுக்கு வாங்கி கொடுத்த பேரு. அதை தாண்டி ஒன்னுத்தையும் திமுக நமக்காக செய்யல அப்படிங்கிற விஷயத்த உணர்ந்துக்கோங்க. அவங்க எழுபத்தி அஞ்சாவது ஆண்டு முப்பது விழா கொண்டாட்டம் இல்ல நூறாவது நூறாவதுக்கு வாய்ப்பு இல்ல, எழுபத்தஞ்சோட முடிஞ்சிரும், இருபத்தி ஆறோட முடிஞ்சிரும் அப்படின்னு நம்புறேன். பட் அவங்க என்ன கொண்டாடினாலும் என்ன விளம்பரப்படுத்தினாலும் என்ன பேசினாலும் நமக்குன்னு ஒரு சுய அறிவு இருக்குல்ல, அதை வச்சு யோசிச்சு நாம செயல்படுவோம். இதை மாதிரி நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.